بسم الله الرحمن الرحيم.
والسلام على رسوله سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أهل القرآن أهل الله وخاصته، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, மாணவர்களே, உலமா பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம் உரைத்து என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் சிறப்பான ஜும்ஆவுடைய தினத்தில் ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஜும்ஆ பள்ளியிலே நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து அமல்களையும் கபூல் செய்வானாக. உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் இந்த உலகை காப்பதற்காக, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை காப்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றான். மனித குலத்திற்கு எதிரானவர்கள் சைத்தான்கள், கெட்ட ஜின்கள். இவர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டு மனித சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் பத்து வானவர்களை கொண்டு பாதுகாப்பு கொடுக்கின்றான். காலையிலிருந்து மாலை வரை பத்து வானவர்கள் பாதுகாப்பார்கள். மாலை நேரம் வந்துவிட்டால் அந்த பத்து வானவர்கள் சென்று விடுவார்கள். அடுத்து இரவு நேரத்தில் பாதுகாப்பதற்காக வேண்டி பத்து வானவர்கள் வருவார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பத்து வானவர்கள் உங்களை பாதுகாக்கவில்லை என்றால் கெட்ட ஷைத்தான்கள் உங்களை பறித்து சென்று விடுவார்கள் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவன் காஃபிராக மனிதனாக இருந்தாலும் கூட அல்லாஹுடைய பாதுகாப்பு உண்டு. அவன் உண்மையான மூமினாக இருக்கும் போது அந்த எண்ணிக்கை அல்லாஹ் அதிகப்படுத்தி நூத்தி இருபது வானவர்களை கொண்டு ஒவ்வொரு அல்லாஹுடைய நல்லடியாரை அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பதாக விரிவுரையாளர்கள் சொல்லித் தருவார்கள். இப்படி எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் புன்யாமீனை சகோதரர்களோடு அனுப்பி வைத்த போது சொன்ன வார்த்தை, ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா, அல்லாஹுதான் பாதுகாப்பதில் சிறந்தவன் என்று புன்யாமீனை அல்லாஹ் பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையோடு சொல்லி தந்தார்கள். எனவே இந்த ஹதீசுகள் ஆயத்துகள் அடிப்படையில் உலகத்தை பாதுகாப்பது, உலகத்தில் உள்ள மனிதர்களை பாதுகாப்பது அல்லாஹுவாக இருந்தாலும் கூட குர்ஆனில் அல்லாஹ் அந்த வாக்குறுதியை தரவில்லை. உங்களை நான் பாதுகாக்கிறேன் என்ற வாக்குறுதியை தரவில்லை. ஆனால் மூன்று விஷயங்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அந்த மூன்றையும் பாதுகாப்பது என்னுடைய கடமை. முதல் விஷயம், அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான், இந்த தீனை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு. ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், யுரீதூன ஐ யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம். அந்த எதிரிகள், இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக, இஸ்லாமிய ஒளியை வாய் ஊதி வாயால் ஊதி அணைப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் வல்லாஹு முதிம்மு நூரிஹி வலௌ கரிஹல் காஃபிரோன், காஃபிர்கள் வெறுத்தாலும் கூட இந்த இஸ்லாமிய ஒளியை அல்லாஹ் உலகத்தில் பரிபூரணமாக்குவான். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். மக்காவில் மட்டும் இருந்த இஸ்லாம், மக்காவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் இருந்த இஸ்லாம், நாலு பேர் இருந்தாங்க, அஞ்சு பேர் இருந்தாங்க, பதினெட்டு பேர் இருந்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் அந்த ஒளியை விரிவாக்கி மதீனாவுக்கு சேர்த்து வைத்தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரை மதீனாவில் இருந்தது. அதற்கு ஹலீஃபாக்குடைய காலத்திலே உலகத்திலே பரவியது. இன்னைக்கு உலகத்துல நாலு பேர்ல ஒரு ஆள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் வளர்ச்சியை கொடுத்தான். இந்த வளர்ச்சி தொடரும். தொடர்ந்து உலகத்தில் உள்ள அத்துணை பேரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அல்லாஹுடைய வாக்குறுதி வல்லாஹு முதிம்மு நூரிஹி, அல்லாஹ் தன்னுடைய ஒளியை உலகத்தில் பரிபூர்ணமாக்குவான்.
ஆனா முயற்சிகள் நடக்கும், இஸ்லாத்தை அழிப்பதற்காக ஒழிப்பதற்காக முயற்சிகள் நடக்கும். இன்னைக்கு மட்டுமா அந்த முயற்சி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொடங்கிய அந்த எதிர்ப்பு, யூதர்களின் எதிர்ப்பு, மக்கத்து முஷ்ரிக்கீன்களுடைய எதிர்ப்பு, நஸ்ராக்களுடைய எதிர்ப்பு நடந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு காலகட்டத்தில் அல்லாஹ் பாதுகாத்து வந்தான். கடைசி வரை அல்லாஹ் பாதுகாப்பதாக வாக்குறுதி தந்துவிட்டான். எனவே தீனை பாதுகாப்பது அல்லாஹுடைய பொறுப்பு. நாம் முயற்சிகளை செய்வோம். இரண்டாவதாக அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யஅசிமுக மினன்னாஸ். நபியே, மனிதர்கள் உங்களை கொலை செய்வதை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் கொலை செய்ய முடியாது. பெருமானாருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இன்னைக்கு உள்ள அரசியல் தலைவர்கள் இருப்பது மாதிரி ஜட் பிரிவு பாதுகாப்பு அந்த பாதுகாப்பு இல்லை. சாதாரண சஹாபாக்களோடு பழகுவார்கள், பள்ளிவாசலை படுத்து தூங்குவார்கள். பெருமானாரை கொலை செய்வதற்கு எத்தனையோ முயற்சிகளை எதிரிகள் செய்தார்கள். அல்லாஹ் பாதுகாத்து வந்தான். இன்னைக்கும் பெருமானார் உடல் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது அல்லாஹுடைய பொறுப்பு. மூன்றாவதாக அல்லாஹ் எடுத்திருக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு தான் இந்த அருள்மறை குர்ஆன். அல்லாஹ் சொல்லுவான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் அந்த பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். எனவே அந்த அடிப்படையில் இன்று வரை இந்த குர்ஆன் பாதுகாக்கப்படுகிறது. மனிதர்களின் மூலமாக, இந்த இளம் சிறார்களின் மூலமாக, ஹாஃபில்கள் மூலமாக இந்த குர்ஆன் பாதுகாக்கப்படுகிறது. குர்ஆனை பாதுகாப்பது என்று சொன்னால் அதில் முக்கியமாக மூன்று அம்சங்களை உலமாக்கள் சொல்லித் தருவார்கள். குர்ஆனை பாதுகாப்பது என்று சொன்னால் குர்ஆனுடைய வார்த்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஒரு ஜேர் ஜபர் ஒரு புள்ளி கூட மாறாமல் அந்த வார்த்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக குர்ஆனுடைய கருத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த வசனத்தினுடைய கருத்து இப்படி, இந்த வசனத்தில் எடுக்கப்பட்ட சட்டம் இப்படி என்று அந்த கருத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக குர்ஆனுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். குர்ஆனுடைய அந்த வார்த்தைகளை பாதுகாப்பதற்காக வேண்டித்தான் இன்னைக்கு இந்த சமுதாயம் முயற்சி செய்தது. மக்தபுகளின் மூலமாக சிறுவர்களுக்கு அந்த குர்ஆனை ஓதி கொடுத்து இப்படித்தான் ஓத வேண்டும் என்று அந்த வார்த்தைகளை ஓதக்கூடிய முறையை உலமாக்கள் மக்தபுகளின் மூலமாக பாதுகாக்கிறார்கள். அதே போன்று ஹெஃபுல் மதரசாக்கள்ல அதை மனப்பாடம் செய்ய வைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குர்ஆனையும் எதிரிகள் அழித்து விட்டாலும் கூட இந்த ஹாஃபில்களின் மூலமாக அந்த குர்ஆன் பாதுகாக்கப்படும். இப்படி இந்த வார்த்தைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி மக்தபுகளின் மூலமாக, ஹெஃபுல் மதரசாக்களின் மூலமாக இன்னைக்கு இந்த சமுதாயம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது.
இரண்டாவது, நம்முடைய கருத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்குத்தான் அரபி மதரசாக்கள், ஆலிம்களை ஓதிக்கூடிய அரபி மதரசாக்கள்ல அந்த குர்ஆனுடைய கருத்து என்ன, இந்த வசனத்தின் விளக்கம் என்ன என்பதை சொல்லி அந்த குர்ஆனுடைய கருத்துகள் பாதுகாக்கப்படுகிறது. மூன்றாவதாக குர்ஆனுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்குத்தான் தரீக்காக்கள், ஆன்மீகவாதிகள், அவுலியாக்கள் உலகத்திலே தோன்றி குர்ஆனுடைய அமல்களை நடைமுறைப்படுத்தி இன்று வரை அந்த அமல்கள்ல மாற்றம் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய பணியை இந்த வழிமாறுகளின் மூலமாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். இப்படி குர்ஆனுடைய கருத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும், குர்ஆனுடைய வார்த்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், குர்ஆனுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மூன்று பணியுமே இன்று இந்த சமுதாயத்தின் மூலமாக மக்தப் மதரசாக்கள் என்ற பெயரிலே, ஹெஃபுல் மதரசாக்கள் என்ற பெயரிலே, அரபிக் கல்லூரிகள் என்ற பெயரிலே, தரீக்கா ஹான்காக்கள் என்ற பெயரிலே இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அல்லாஹ் உலகத்திலே செய்து கொண்டிருக்கின்றான். அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையில நம்ம வடக்கு ஆத்தூரை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை மக்தப் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. சுமார் ஐம்பது அறுபது மாணவர்கள் அந்த காலை மாலை மக்தபிலே வந்து ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதை இன்னும் சிறப்பான முறையிலே வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும், ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் மக்தபுக்கு வரக்கூடியதாக. ஐம்பதுங்கிறது எண்ணிக்கையில பார்த்தா அதிகமா தெரியுது. ஆனா கணக்கெடுத்து பார்த்தால் இந்த ஊர்ல எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றது, அந்த குடும்பத்தினுடைய பிள்ளைகள் எத்தனை பேர், எத்தனை பேர் மக்தபுக்கு வருகிறார்கள் என்ற கணக்கெடுத்து பார்த்தால் நிச்சயமாக ஒரு ஐம்பது சதவீதம் தான் இருக்கும். பல பிள்ளைகள் மக்தபுக்கு வராதவர்களாக இருப்பார்கள். ஐம்பது பேர் பேர் கொடுத்திருந்தாலும் கூட தினந்தோறும் வரக்கூடியவர்கள் ஒரு முப்பது நாற்பது தான் இருக்கும். எனவே பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். மக்தபுகள் தான் இந்த சமுதாயத்தினுடைய முதுகெலும்பை போன்றது. அந்த மாணவர்கள் மக்தபுகளிலே தீனுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டு விட்டால் ஆரம்ப காலத்திலேயே குர்ஆனுடைய கல்வி ஞானத்தை சொல்லிக் கொடுத்து, மார்க்கத்தின் அடிப்படை சட்டங்களை சொல்லிக் கொடுத்து, அந்த இளம் குழந்தைகளுடைய உள்ளத்தில் இளம் வயதிலேயே தீனை பதிய வைத்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் அவர்கள் தீன்வாதிகளாக உலகத்தில் எந்த பகுதிக்கு சென்றாலும் சரி, அமெரிக்காவுக்கு சென்றாலும் சரி, ஆஸ்திரேலியாவுக்கு சென்றாலும் சரி, தீனே இல்லாத ஊர்களுக்கும் சென்றாலும் சரி, இந்த ஆரம்ப காலத்துல மக்தபுகள்ல அந்த கற்றுக்கொண்ட கல்வி அவர்களை தீன் உள்ளவர்களாக, தீன்படி செயல்படக்கூடியவர்களாக உருவாக்கிவிடும். எனவே இந்த மக்தப் விஷயத்துல மிக கவனம் செலுத்த வேண்டும் ஒவ்வொரு பெற்றோரும். ஏன்னா இந்த மக்தபுடைய கல்வி இருக்கே ஃபர்து ஐனு, அரை மதரசாக்கள், அரபிக் கல்லூரில் ஆலிம்கள் ஓதுறாங்களே, அந்த கல்வி கூட ஃபர்து கிஃபாயா தான். ஊருக்கு ஒருவரோ இருவரோ சில பேர் ஆலிம்களாக இருந்தால் போதுமானது. ஒவ்வொருவரும் அதை கற்க வேண்டும் என்பது கடமை இல்லை. ஆனால் மக்தபுடைய கல்வி இருக்கின்றதே, அடிப்படை கல்வி, தொழுகையை பற்றிய சட்டம், நோன்பை பற்றிய சட்டம், மனிதன் அமல் செய்வதற்குரிய அடிப்படை சட்டம், ஒரு பையன் பெற்றோர்கிட்ட எப்படி நடக்க வேண்டும், பெரியவர்கள்ட்ட எப்படி நடக்க வேண்டும், குர்ஆனை எப்படி ஓத வேண்டும், இது வந்து ஃபர்து ஐன், கட்டாயம் ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எனவே பெற்றோர்கள் இதில் தனி கவனம் செலுத்த வேண்டும். பள்ளிக்கூட படிப்பிற்கு எப்படி முக்கியத்துவம் தருகின்றோமோ அதே போன்று இந்த மக்தபுடைய கல்விக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். மக்தபு காலையில ஆறு மணிக்கு அனுப்பணும்னு சொன்னா ஒரு மணி நேரம் ஏழு மணி வரைக்கும், இந்த ஒரு மணி நேரம் தான் நம்ம கொடுக்கிறோம் தீனுக்கு. ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு காலையிலிருந்து மாலை வரை நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் டைம் கொடுக்கிறோம். அப்ப ரெண்டையும் ஒரே மாதிரி பார்த்தா இம்மையுடைய கல்வியும் வேண்டும், துன்யாவுடைய கல்வியும் வேண்டும், மறுமையின் கல்வியும் வேண்டும் என்று சொன்னால் ரெண்டுக்கும் ஒரே நேரத்தை கொடுக்கணும். நம்ம நேரத்தை கொடுக்கறது இல்லை. காலையில ஒரு மணி நேரம் கொடுக்கிறோம், அடுத்து மாலையில ஒரு மணி நேரம் கொடுக்கிறோம். இதை தினந்தோறும் கொடுக்க வேண்டும். ஏதோ டைம் இருந்தா போறான், டைம் இருந்தா வர்றான் என்ற அடிப்படையில் இல்லாமல், ஒரு நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் முக்கியமோ, ஒரு மனிதனுக்கு எப்படி இரண்டு கண்கள் முக்கியமோ, அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போன்று தீனுடைய கல்வி, இந்த மக்தபுடைய கல்வி மிக மிக முக்கியம். அதில் இந்த பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஐம்பது பேர் இருக்கிறாங்க, இன்னும் எண்ணிக்கை அதிகப்படுத்தி ஒவ்வொரு கிழமையும் அழைத்து வையுங்கள். அதே போன்று ஹெஃபுல் மதரசா நமக்கு ஊருக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம், இந்த ஆத்தூருக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம், நமது ஊரிலே ஹெஃபுல் மதரசாவை அல்லாஹ் நடத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தான். ஹெஃபுல் மதரசால என்ன நடக்குது? காலையிலிருந்து இரவு வரை அல்லாஹுடைய வேதத்தை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எந்த இடத்தில எந்த வீட்டில சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அங்கு சைத்தான் வரமாட்டான், விரண்டோடி விடுவான். இந்த இளம் சிறார்கள் அங்கே அமர்ந்து காலையிலிருந்து மாலை வரை அல்லாஹுடைய வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஊருக்கு முசீபத் வருவதாக இருந்தாலும் கூட இந்த அருள்மறை ஓதுகின்ற காரணத்தினால் அல்லாஹ் அந்த ஊரை பாதுகாப்பான். ஒரு தாய் கபரிலே அடக்கம் செய்யப்படுகிறாள், அல்லாஹ் பாதுகாக்கணும், எந்த அமலும் செய்யல. எனவே நரகம் முடிவு செய்யப்பட்டு நரகத்தின் கதவு திறக்கப்படுகிறது. அந்த வேதனை தாங்க முடியாமல் துடிக்கின்றாள். உலகத்தை நினைத்து பார்க்கின்றாள். நான் எத்தனையோ பிள்ளைகளை பெற்றெடுத்தேன், எவ்வளவு செல்வங்களை சேர்த்து வைத்தேன், எவ்வளவு வசதியோடு வாழ்ந்தேன், எதுவும் எனக்கு பயன் தரவில்லையே, இப்போ நரகத்தின் காற்றை சுவாசிக்கின்றேனே என்று அவர் கவலைப்படுகிறாள். அடுத்த நாள் அந்த நரகத்தின் கதவுகள் மூடப்பட்டு அவளுக்கு சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. அவளுக்கு ஆச்சரியம், நான் எந்த அமலும் செய்யவில்லையே, திடீரென்று எப்படி எனக்கு இந்த சுவனத்தின் கதவு திறக்கப்பட்டது என்று அவள் ஆச்சரியத்தோடு பார்த்தபோது மலக்குகள் சொன்னார்களாம், இன்னைக்கு காலையில உன்னுடைய பையன் அல்லாஹுடைய அருள்மறையை திறந்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வசனத்தை ஓதி, யா அல்லாஹ் இந்த நன்மையை என் தாய்க்கு சேர்த்துவை என்று சொன்னான். அவன் ஓதி அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹுடைய பாவத்தை மன்னித்து நரகத்தின் கதவுகளை அடைத்து சுவனத்தின் கதவுகளை திறந்து விட்டான் என்பதாக மலக்குகள் சொன்னார்களாம். உங்கள் குழந்தை உங்களுடைய மரணத்திற்கு பிறகு உங்களுக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக, உங்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களை இது போன்ற ஹிஃபுல் மதரசாக்கள்ல சேர்த்து குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய கிருபைக்கு நம்ம ஊர்ல மதரசா அல்லாஹ் கொடுத்துட்டான். ஆனா வருத்தப்படாதீங்க, ஆத்தூரை சேர்ந்த பிள்ளைகள் ஓதுறது ரொம்ப கம்மியா இருக்கு. பெரும்பாலும் மற்ற ஊர்கள்ல காயல்புரத்தில் உள்ள பிள்ளைங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. எனவே நம்ம ஊர்ல மதரசா இருக்கு, நமது பிள்ளையை அந்த ஹிஃபுல் மதரசாவில சேர்ந்து உங்களுடைய பிள்ளையை ஹாஃபிலாக்கி பாருங்கள். அல்லாஹ்வுடைய பெரிய பாக்கியம். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, கபூர்ல மட்டுமல்ல, நாளைக்கு மறுமை நாளையிலே நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், ஒரு பையன் குர்ஆனை மனப்பாடம் பண்ணி ஹாஃபிலாகிவிட்டால் மறுமை நாளையிலே எல்லாரும் முன்னிலையிலே, சாதாரண கூட்டம் இல்ல மறுமையின் கூட்டம் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து கடைசி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசி மனிதர் பிற வர உலகம் அழியக்கூடிய அந்த காலகட்டம் வரை எவ்வளவு பேர் வந்தாங்களோ அத்தனை கோடி மக்களும் கோடி கோடியாக நிற்கும் போது இந்த ஹாஃபிலுடைய பெற்றோரை அல்லாஹ் அழைத்து, உன் பையன் குர்ஆனை மனப்பாடம் பண்ணி ஹாஃபிலாக இருந்தான் என்று சொல்லி அல்லாஹ் அவருக்கு தங்க கிரீடத்தை அணிவிப்பான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம். அருமையான பெற்றோர்களே, அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். எனவே உங்களுடைய பிள்ளைகளை ஹாஃபிலாக ஆக்குவதற்காக வேண்டி நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அடுத்த கட்டம், நம்ம பிள்ளைகளை ஒவ்வொருவரும் எல்லாத்தையுமே ஹாஃபிலாக்கலாம். ஏனென்றால் ஹாஃபிலாக்குவதின் காரணமாக உலக படிப்பு கெட்டு போறதில்லை. காயல்பட்ட மக்கள் அதை என்ன விழிப்புணர்வோடு எடுத்துக்கொண்டார்கள். அஞ்சாவது வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க, ஹிஃபுல் மதரசால சேர்க்கிறாங்க, மூணு வருஷத்துல முடிக்கிறான், எட்டு பிரைவேட்டா படிக்கிறான், சர்டிபிகேட்டை வாங்குறான், அப்புறம் நைன்த்து டென்த்தை தொடர்றான், காலேஜுக்கு போறான். இன்னைக்கு ஹாஃபிலான பிறகு டாக்டராக, ஹாஃபிலான பிறகு இன்ஜினியராக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நம்ம காயல்பட்டத்தில் உருவாக்கி இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்க பிள்ளைக்கு உருவாகும் இன்ஷா அல்லாஹ். ஹாஃபிலாகுவதின் காரணமாக உலக படிப்புக்கு எந்த தடையும் இல்லை, உலக முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த பையனுடைய அறிவு வளர்ச்சி, ஞாபக சக்தி அதிகமாயிடும். ஒரு மூணு வருஷம் இடைவெளி விட்டு அவன் ஸ்கூல் போறான், தொடர்ந்து படிச்சிருப்பான, அவனை விட இவன் அதிக மார்க் வாங்குவான். தொடர்ந்து ஒன்னாவது எட்டாவது வரைக்கும் தொடர்ந்து படிக்கக்கூடியவன் நைன்த்து வரும்போது வாங்கக்கூடிய மார்க்கை விட இவன் ஹாஃபிலாகி குர்ஆனை மனப்பாடம் செய்த பரக்கத்துல அல்லாஹ் ஞாபக சக்தியை கொடுக்குறான். அவனை விட இந்த பையன் ஹாஃபில் குர்ஆனாக இருக்கக்கூடிய நல்ல மதிப்பெண்ணை வாங்குவான் இன்ஷா அல்லாஹ். எனவே ஹாஃபிலாக்குங்கள்.
எல்லா பிள்ளையும் ஹாஃபில் ஆக்கிட்டோம், ஒரே ஒரு பையனை ஆலிமாக ஆக்குங்கள். இல்மை கொடுத்துட்டோன்னு சொன்னா நாளைக்கு மறுமை நாளையிலே பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எனவே மக்தப் மதரசாக்களுக்கு எல்லா பிள்ளைகளும் அனுப்பி வையுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளை ஹிஃப்துல் குர்ஆனுக்கு ஹாஃபிலாக ஆக்குங்கள், உங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்குங்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துறான் அந்த ஊருக்கு. அல்லாஹ் சொல்லுவான், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி செய்தா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நாம் அல்லாஹ்க்கு என்ன உதவி செய்யணும்? அல்லாஹ்க்கு தான் எல்லாமே இருக்குதே. சொல்றான் உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறதுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் தீனுடைய வேலை உலகத்துல நடக்குது, அதற்கு நம்மால் ஆன முடிந்த உதவி. மதரசா நடக்குது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் வேலை, அந்த மதரசாக்களுக்கு நம்மால் ஆன முடிவு. நம்முடைய குழந்தைகளை ஹாஃபிலாக சேர்க்கிறோம், ஆலிம்களாக ஆக்குறோம், மக்தபுக்கு அனுப்புறோம். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் பொருளாதார வளர்ச்சி, ஏன்னா பொருள் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. எனவே நமது ஊர் நடக்கக்கூடிய இந்த மதரசாக்களுக்காக வேண்டி நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை செய்யும் போது அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்கின்றோம். அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்துவிட்டால் அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையிலே நம்முடைய பிள்ளைகளை ஹாஃபிலாக ஆலிம்களாக ஆக்குவதோடு நம்முடைய பொருளாதாரத்தின் ஒரு பகுதியை மார்க்கத்திற்காக வேண்டி, மதரசாக்களுக்காக வேண்டி சந்தாக்களின் மூலமாக, நன்கொடைகளின் மூலமாக உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா இந்த மதரசாவை கபூல் செய்வானாக. கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நடைபெற்று, இந்த வருஷம் இருபத்தஞ்சு, இந்த வருஷம் இருபத்தஞ்சு, மற்றவங்களாம் தான் வெள்ளி விழான்னு சொல்லி பெரிய கொண்டாட்டம் செய்வார்கள். ரொம்ப அமைதியான முறையில் ஆடம்பரம் இல்லாமல் இருபத்தி ஐந்தாவது ஆண்டை நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இன்னும் இது போன்ற பல வருடங்கள் இந்த மதரசாக்கள் நடைபெற்று கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஹாஃபில் உருவாக்கக்கூடிய பாக்கியத்தையும், யாரெல்லாம் அந்த மதரசாக்காக வேண்டி உதவி செய்கிறார்களோ, நன்கொடைகளை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த பரக்கத்தையும் அல்லாஹ் தந்தருவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதி.